ஹலோ யுவர்ஸ், இது thiraisaral. நீங்கள் நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், jaishankar நடித்து நன்றாக ஓடிய 44 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். jaishankar நடித்து 100 நாள் ஓடிய படங்களை இதற்கு முன்னர் ஒரு வீடியோவில் நாம் போட்டிருக்கிறோம், அதை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இப்பொழுது 100 நாட்கள் ஓடாவிட்டாலும் jaishankar நடித்து மிக நன்றாக ஓடிய படங்களைத்தான் இப்பொழுது பட்டியலிட்டு இங்கு சொல்லப்படுகிறது. இதில் jaishankar கதாநாயகனாக நடித்த படங்கள் மட்டுமே இடம்பெறுகின்றன. இந்த பட்டியலில் 50-இலிருந்து 70 நாட்கள் வரை ஓடிய படங்கள் இடம்பெறுகின்றன. 1965இல் இரவும் பகலும், இது முதல் படம். பஞ்சவர்ண கிளி. 1966இல் கௌரி கல்யாணம், காதல் படுத்தும் பாடு. 1967இல் செல்வமகள், முகூர்த்த நாள். 1968இல் பொம்மலாட்டம், உயிரா மானமா. 1969இல் பூவா தலையா, ஆயிரம் பொய், கன்னிப்பெண், மன்னிப்பு. 1970இல் பெண் தெய்வம், சிஐடி சங்கர், மாணவன், காலம் வெல்லும், கண்ணன் வருவான், நிலவே நீ சாட்சி. 1971இல் வீட்டுக்கு ஒரு பிள்ளை, சூதாட்டம். 1972இல் நவாப் நாற்காலி, கனிமுத்து பாப்பா, அவசர கல்யாணம். 1973இல் வாயாடி, வந்தாலே மகராசி, அன்பு சகோதரர்கள். 1974இல் கல்யாணமாம் கல்யாணம், திருடி, வைரம், அத்தையா மாமியா. 1975இல் எடுப்பார் கைப்பிள்ளை, தாய் வீட்டு சீதனம். 1976இல் துணிவே துணை, நீ ஒரு மகாராணி, மேயர் மீனாட்சி, பணக்கார பெண். 1977இல் காயத்ரி. 1978இல் முடிசூடா மன்னன், டாக்ஸி டிரைவர், உள்ளத்தில் குழந்தையடி, வண்டிக்காரன் மகன். 1979இல் ஒரே வானம் ஒரே பூமி. 1980இல் ஜம்பு. 1981இல் கன்னித்தீவு. இந்த 44 படங்களும் jaishankar நடித்து நன்றாக ஓடிய படங்களாகும். தயாரிப்பாளர்களுக்கு நல்ல லாபாதித்து கொடுத்த படங்களாகும். சரிவர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கன்னடம் சந்திக்கிறேன். நன்றி.